வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் ITI குத்துக்கல்வலசை பகுதியில் ஒரு 5.5 சென்ட் இடம் ரோட்டில் சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனல் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கிற ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் காட்டும். தென்காசி மாவட்டத்தில் இடங்கள் விற்கிறதுனாலும் வாங்குறதுனாலும் இங்கே டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5.4 சென்ட்டாக வடக்கு பார்த்த மனையாக அமைஞ்சிருக்கு. இடத்தோட அளவு பார்த்தீங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜ் 35 அடியாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா 66 அடியாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. கரெக்டாக 5வது 6வது பிளாட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. ஸோ கமர்ஷியலாக அந்த இடத்த தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லாவே தெரியும் மதுரை மெயின் ரோட்டில் என்ன ரேட்டு போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ மெயின் ரோட்லேருந்து ரொம்பவே பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்த இடமா அமைஞ்சிருக்கு. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 35 அடி இருக்குது. ஸோ நல்ல ரோடு ஃப்ரண்டேஜில் சமுக்கமாக இடம் அமைஞ்சிருக்கு, வடக்கு பார்த்த இடம். இந்த இடத்துக்கு கொஞ்சம் மேல்புறம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுலேகா ஹாஸ்பிட்டல் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ரோடு எலத்தூருக்கு போகிற ரோடு, டேரெக்டாக எஸ்பி ஆஃபீஸ் பக்கத்தில் போய் ஜாயிண்ட் ஆகிடும். இந்த ரோட்டில் போனோம் அப்படின்னா உங்களுக்கு தார் ரோட்டில் அமைஞ்சிருக்கு இந்த 5.4 சென்ட்டு. ஸோ இப்போ தான் ரோடு போட்டிருக்காங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ மதுரை மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஐடிலேருந்து ஈனாலுக்கு வர நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்க ஏரியா. ஸோ இப்போ நல்லா ரோடில் எக்ஸ்டெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப்பிங் மால்லாம் இப்போ கட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது இல்லாமல் ஹோட்டல்ஸ் நிறையா உள்ளே வந்துட்டுருக்கு. ஸோ நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்க ஏரியாவுக்கு ரொம்ப பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த இடம் அமைஞ்சிருக்கு. 5.4 சென்ட்டு. ஸோ மதுரை மெயின் ரோட்டில் இப்போதைக்கு நம்ம இடங்கள் வாங்கவே முடியாது, அதிகமான பட்ஜெட்டில் மூவிங் ஆகிட்டு இருக்குது. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ரோட்டுக்கு பக்கத்தில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துல தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தென்காசி மாவட்டத்தில் வேறு இடங்கள் வந்து பெருசாக அதிகமாக கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா தென்காசி லிமிட் ரொம்பவே கம்மி. ஸோ அதனால் இருக்கிற இடத்துல தான் வாங்கிட்டு இருக்க முடியும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நல்ல இடத்தோட மதிப்பு நாளடைவில் ரொம்ப கூடிகிட்டே வரும். ஸோ இந்த டைமில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நல்ல ஃப்யூச்சரில் நல்ல லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். இல்லை நீங்கள் கமர்ஷியலாக அந்த இடத்த தாராளமாக யூஸ் பண்ணிக்கிட்டு ஒரு ஆஃபீஸோ ஒரு கடைகளோ இந்த மாதிரி கட்டி விட்டு வாடகைக்கு விட்டால் கூட நல்ல லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும் இந்த இடம். இந்த இடத்த தாராளமாக நீங்கள் கமர்ஷியலாக யூஸ் பண்ணிக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா இந்த இடத்துக்கு அப்படியே மேல்புறத்தில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஸோ ஹாஸ்பிட்டலே இருக்கிறதுனால நீங்கள் கமர்ஷியல் வர இந்த இடத்த தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் போக போக உங்களுக்கு கமர்ஷியல் இடங்கள் மாறும் நிறையா இந்த ரோட்டில். ஸோ அதனால் தாராளமாக இந்த இடத்த கமர்ஷியலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு நல்ல வாடகைக்கு விட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும் உங்களுக்கு. மதுரை மெயின் ரோட்லேருந்து 5வது பிளாட்டாக அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் எங்களை டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.